இந்த நீச்ச பங்க ராஜயோகம்னா என்ன?
நீச்ச கிரகங்கள் ஒன்று நீங்க பயந்துடக்கூடாது. நீச்ச கிரகங்களும் மிக மகத்தான யோகங்களை செய்கிறது.
ம்
அவர் ஜாதகத்துல நீச்ச கிரகம் இருந்தால் உயரம் வந்துருவாருன்னு சொல்லுங்க. அவர் 100% அந்த தடைகளை வறுமைகளை மீறி உயரம் வந்து அப்ப ராஜா போல ஆக்கும்னு அதுலயே சொல்லிட்டா சரி.
ம்
அப்ப நீச்ச கிரகம் லக்கணப்படி கேந்திரங்கள்ல இருந்து விட்டால் 9 கூடியவனோ 5 கூடியவனோ தொடர்பு கொண்டு விட்டாலும் நீச்ச பங்கராஜ். இவன் வாழ்க்கையில கீழே விழுந்துட்டான், இவன் எந்திரிச்சே வரமாட்டான். உறவுக்காரங்க சொந்தக்காரங்க எல்லாம் பேசின பிறகு கட கட கட.
இப்போ உதாரணம் மேஷ லக்னம் வச்சு இது நீச்சபங்க ராஜயோகத்தை அப்ளை பண்ணி பார்க்கணும்னா உறவுகள் எப்படி பார்த்துக்கலாம்?
4ஆம் இடத்துல செவ்வாயும்
இது அவங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்கும்?
தன்னுடைய ஸ்டேட்டஸை ஏதோ ஒரு வகையில இறக்கி. பொதுவா என்ன, ஒரு ஜாதகத்தில் நீச்சம் பெற்ற கிரகம் இருந்தால் அவங்களுக்கு ஒரு வகையில், ஒரு ஜாதகத்துல 2 நீச்ச கிரகம் இருக்கு அப்படின்னா தன் வாரிசுக்கு தன் பிள்ளைகளுக்கு எல்லாம் சேர்த்து வச்சிருவாங்க.
ம்
பிற்பகுதியில இது யோகத்தை தரும்னா.
சுகமே சொல்ல என்னாச்சு,
ஐயா வணக்கம், அண்ணாச்சி வணக்கம், அண்ணாச்சி வணக்கம்.
இங்கே வந்து இன்டர்வியூ கொடுத்து நம்ம நேரில் பார்க்கறதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆமா அண்ணாச்சி,
நீங்களும் கிளாஸில் பிஸியாக இருந்தீங்க, அடுத்தடுத்து வகுப்புகள் போயிட்டு இருக்கு.
ஆ
அதோட நம்மளை பார்க்க வர ஜோதிடம் பார்க்க வர மக்களும் அதிகமாக பார்த்துட்டு இருக்கீங்க. உங்கள் பொன்னான நேரத்தை செலவழித்து இன்னைக்கு வந்து நம்ம நேர்களுக்கு விளக்கம் கொடுக்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. முதல்ல என்னாச்சு, இந்த நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னு ஒரு வார்த்தை ஜாதகத்தில் அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருப்போம்.
ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி, ரொம்ப சந்தோஷம்.
ஒரு கிரகம் நீச்சமாச்சுன்னா எல்லாம் பயப்படுறாங்க, இந்த கிரகம் நீச்சமாகி போச்சு நீச்சமாகி போச்சு. நான் நீங்கள் வகுப்பில் சொல்கிறப்ப கூட அது யோகங்க, கண்டிப்பாக யோகம் செய்யும் அப்படின்னீங்க. அப்பயே முடிவு பண்ணிட்டேன், சரி இந்த நீச்சபங்க ராஜயோகத்தை பற்றி அண்ணாச்சிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு. இந்த நீச்சபங்க ராஜயோகம்னா என்ன அண்ணாச்சி?
பாருங்க, 7 கிரகங்கள் 2 உபகிரகங்கள்னு சொல்லி நிழல் கிரகங்கள் 9 கிரகங்கள் இருக்கு.
ஆமாம்
இந்த 7 கிரகங்களுக்கும் சொந்த வீடு உண்டு அப்படின்னு ஒரு கால்குலேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா கிரகங்களுமே ஒரு இடத்துல உச்சம் பெறும், ஒரு இடத்துல ஆட்சி பெறும், அவங்க வீட்டில் ஆட்சி பெறும், இன்னொரு இடத்துல போய் உச்சம் பெறும், அப்புறம் சில இடங்கள்ல நீச்சம் பெறும். இது ஒரு கணக்கு வந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, கடக வீட்டில் செவ்வாய் நீச்சம், நல்லா பார்த்துக்க.
ஆமாம்,
மேச வீட்டில் சனி பகவான் நீச்சம், மேச வீட்டில் சனி பகவான் நீச்சம்.
சனி பகவான்
கடகத்தில் வந்து பாருங்க செவ்வாய் நீச்சம்.
துலாமில் சூரியன் நீச்சம்.
ஆமாம். துலாம் வீட்டில் வந்தால் சூரியன் நீச்சம், கன்னி வீட்டில் வந்தாச்சுன்னா சுக்கிரன் நீச்சம், விருச்சிகத்தில் சந்திரன் நீச்சம், மகரத்தில் குரு நீச்சம், மீனத்தில் புதன் நீச்சம்.
ம்
இப்படி வந்து ஒரு இது வச்சுருக்காங்க. இந்த நீச்சத்துக்கு ஒரு குறிப்பிட்ட பாகை சொல்லியிருக்காங்க. இந்த பாகையில தான் அது நீச்சம், அதை தாண்டிட்டா நீச்சம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனாலும் இந்த கிரகம் நீச்ச வீட்டில் இருக்குன்னு நம்ம பொதுவாக கணக்கு எடுத்துக்கிடுவோம்.
ம்
அந்த பாகை எல்லாரும் பார்க்கறது இல்லை.
ம் ஆமாம் ஆமாம்.
புரியுதா சொல்றது? எல்லாரும் பார்க்கறது இல்லை. அது என்ன செய்வாங்கன்னா, இந்த வீட்டில் இருந்தாலே அது நீச்ச வீட்டில் இருக்கு, இந்த வீட்டில் இருந்தால் ஆட்சி பெற்ற வீட்டில் இருக்கு, இந்த வீட்டில் இருந்தால் உச்சம் பெற்ற வீட்டில் இருக்குன்னு அவங்க மேசத்துல சூரியன் உச்சம், அது எந்த டீல இருந்தாலும் சரி உச்ச வீடியா அப்படின்னு ஒரு பழக்கம் வந்துருச்சு.
ம் ம்
ஆனால் அது அதுக்கு ஒரு பாகைன்னு வச்சிருக்காங்க ஒன்று.
ம்
இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீச்ச கிரகங்கள்னு ஒன்று நீங்கள் பயந்துடக்கூடாது.
ம்
நீச்ச கிரகம் ஐயோ நீச்சமாயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, பயந்துடக்கூடாது.
பயந்துரும்.
நீச்ச வீட்டில் இருக்கே அப்படின்னு பயந்துடக்கூடாது. நீச்ச கிரகங்களும் மிக மகத்தான யோகங்களை செய்கிறது.
ம்.
எப்படி யோகங்களை செய்யுது?
மகத்தான யோகம். ம்.
ஆமாம், நீங்கள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் காலம் பூரா கஷ்டம், பிறந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப வறுமை சார், ஆரம்பத்துலேருந்து எனக்கு கஷ்டம் சார் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. நல்லா கேளுங்க, சொல்லிட்டாருன்னா அவர் ஜாதகத்தில் நீச்ச கிரகம் இருந்தால் உயரம் வந்துருவாருன்னு சொல்லுங்க. அவர் 100% அவர் அந்த தடைகளை வறுமைகளை மீறி உயரம் வந்துடுவார்.
ம்.
எந்த கிரகம் நீச்சமாகுதோ அந்த காரக உறவுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதனால தான் ஒரு சில சிரமங்கள் இருக்கும்.
ம்.
அதுக்கு நான் ஒவ்வொரு கிரகத்துக்கும் நீச்சத்துக்குன்னு டாப்பிக்கில் அது நான் விளக்கங்களை சொல்கிறேன்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அதில் விளக்கங்களை சொல்கிறேன்.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் நீச்ச கிரகம் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த நீச்சம் எப்படி பங்கமாகுது, நீச்ச பங்க ராஜ யோகம் அப்படின்னு அவன் சொல்லிட்டான்.
ம். ராஜ யோகம். ம். ம்.
பாருங்க, யோகத்துல அதை ராஜயோகம்னு சொல்லியிருக்கான்.
ம்.
அப்போ உங்களை அரசனாக்கும்னு அர்த்தம்.
ம்.
நீச்ச பங்க மகா யோகம், நீச்ச பங்க ராஜயோகம்னா அப்ப ராஜா போல ஆக்கும்னு அதுலயே சொல்லிட்டான்.
ம். ம்.
சரி, அப்ப நீச்ச கிரகம் லக்கணப்படி கேந்திரங்கள்ல இருந்து விட்டால் அது நீச்சபங்க ராஜயோகம்னு ஒரு விதி.
ம்.
அந்த நீச்சம் பெற்ற கிரகம் வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சம் பெற்றால் அல்லது நீச்சம் பெற்ற கிரகத்துக்கு கூடயே இருந்துட்டாலும் நீச்சபங்க ராஜயோகம்னு பேர்.
ம்.
நல்லா பார்த்து, நீச்சம் பெற்ற கிரகம் நல்லா பாருங்க, வர்க்கோத்தமம் பெற்று விட்டால் அதே வீட்டில் நவாம்சத்தில் இருந்துட்டா அது நீச்சபங்க ராஜயோகம்.
ம். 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 ம்.
நீச்சம் பெற்ற கிரகத்தை பலமான கிரகம் பார்த்தாலும் நீச்சபங்க ராஜயோகம்.
ம். ம். ம்.
அப்படின்னாலும் என்னது, இன்னொரு நீச்ச கிரகம் ஜாதகத்துல ஒரு நீச்ச கிரகம் இருக்கு, இன்னொரு கிரகம் ஒன்றுக்கு மேற்பட்ட நீச்ச கிரகம் இருந்தால் நீச்ச கிரகம் வந்து அது யோகம் தான் கொடுக்கும்.
நீச்சபங்க ராஜயோகம். ம்.
ஒரு கிரகம் நீச்சம்னா இன்னொரு கிரகம் நீச்சம்னாலும் அது நீச்ச பங்கு ராஜயோகம் தான்.
ம்.
நல்லா பார்த்துக்குங்க. 9 கூடியவனோ 5 கூடியவனோ தொடர்பு கொண்டு விட்டாலும் நீச்ச பங்கு ராஜயோகம்.
ம். ம்.
அப்ப இந்த விதி எல்லாத்துக்குமே ஏதாவது ஒன்று வருமா வராதா?
வரும், நிச்சயம் வரும்.
நீச்சம்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க.
ம்.
அது நீச்சபங்க ராஜயோகத்துக்கு உண்டான விதியை படிச்சா எல்லாத்துக்குமே எப்படியும் அது ஒன்று வந்தே தீரும்.
ம். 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 ம்.
சிலர் என்ன சொல்றாங்க, சந்திர கேந்திரத்தில் இருந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் தான், லக்கண கேந்திரம் இருந்தாலும் சரி சந்திர கேந்திரத்தில் இருந்தாலும் சரி அப்படின்னு ஒரு சில இது உண்டு.
ம். ம்.
அப்ப எப்படி கூடி பார்த்தாலும் அது நீச்சபங்க ராஜயோகம் எல்லாத்துக்கும் வந்தானாகும். இத்தனை விதியில ஒன்று வராமல் போயிடாது இல்லை.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா. ஆ.
என்னுடைய அனுபவத்தில் நான் படிச்சுக்கிட்டது, எங்கள் குருநாதர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அனுபவத்தில் நான் படிச்சுக்கிட்ட விதத்தில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நீச்சப்பட்ட கிரகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சார், ஒரு நல்ல டாப் லெவலில் இருக்கவங்களுக்கு ஒரு நீச்ச கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு தடவை வாழ்க்கையில் அவங்க ஒரு கீழ்த்தலைக்கு வராங்க, டீப் ப்ரொமோட் ஆகுறாங்க.
டீப்ரமோட் ஆயிடுறாங்க. ம்.
ஒரு விஷயத்துல அவங்களுக்கு ஒரு ரிவர்ஸ், ஒரு இழப்பு சரிவு வருது, மீண்டும் அவர்கள் உயர வந்துடுறாங்க.
சரிவு இருக்கு. ம். ம். ம்.
சார் நல்லா இருந்தேன், இடையில கொஞ்சம் எனக்கு சரிச்சிட்டேன், ஆனால் மறுபடியும் நான் உயர்ந்துட்டேன் அப்படின்னு சொன்னா அங்கே நீச்ச பங்கு ராஜயோகம்.
ம்.
நல்லா இருந்தது கீழே வந்ததுக்கு நீச்சமாகி மறுபடியும் பங்கமாகுது. ஏதோ ஒன்று இழந்து மீண்டும் மேலே வர்றேன்.
ம்.
நிறைய சொத்துக்கள் இருந்துச்சு சார், அதெல்லாம் வித்துட்டு மறுபடியும் நான் டெவலப் ஆகி மேலே வந்தேன் அப்படின்னு சொன்னா அங்கே நீச்சம் பங்க ராஜயோகம்.
ம். ம்.
இந்த நீச்சம் பெற்ற கிரகத்துக்காரங்க அவங்கெல்லாம் பாருங்க, ஒரு சப்ஜெக்டை மாறி மாறி படிப்பாங்க.
தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்குதா?
ஆமா, ஆழ்ந்து படிச்சுட்டு போய் தீவிரமா படிச்சு மேலே வர்றதும் அதுல இருக்கும்.
ம். ம்.
ஒரு இடத்துல விவாதம் பண்றாங்க பத்தியலா, இது இல்லை அதுதான் அப்படின்னு ஆர்கியூமெண்ட் பண்ணி ஜெயிக்கிறதுக்கு ஒரு நீச்சக்கம் இருக்கும்.
ம். ம். ம்.
பெரிய லாயர்ஸ், இப்போ பெரிய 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 வக்கீல் லாயர்ஸுக்கெல்லாம் நீச்சக்கிரகங்கள் இருக்கும். அவங்க அந்த விவாதத்துல ஜெயிக்கிறது.
ம்.
ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கிட்டு போய் நம்ம பேசணும் அப்படின்னா அங்கே நீச்சக்கிரகம் இருக்கும்.
ம். ம். ம்.
அங்கே நீச்சக்கிரகம் இருக்கும்.
நிச்சயமா, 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 நிச்சயம்.
பாருங்க, நீச்சக்கிரகம் இருக்கவங்க பூரா பாருங்க, அவங்க எல்லாருமே பாருங்க, சாதாரண நிலையிலிருந்து மேலே வந்தவங்களுக்கு பூரா அது இருக்கும்.
ம்.
இவன் வாழ்க்கையில கீழே விழுந்துட்டான், இவன் எந்திரிச்சே வரமாட்டான், இவங்கெல்லாம் நிறைய டவுன் ஆயிட்டாங்க அப்படின்னு உறவுக்காரங்க சொந்தக்காரங்க எல்லாம் பேசின பிறகு கட கட கடன்னு உயரம் வந்திருக்காங்கன்னா அங்கே நீச்சக்கிரகம் அங்கே இருக்கும்.
ம். ம். புரியுது அண்ணாச்சி. ம்.
நல்லா பார்த்துக்கணும்.
ம்.
படிப்பு கம்மியாக இருக்கும்.
ம்.
சில நீச்சக்கிரகம் இருக்கு, சில சில ஜாதகங்கள்ல, எல்லாத்துக்கும் இல்லை, சில ஜாதகங்கள் படிப்பு கம்மியாக இருக்கும். அவங்க கையெழுத்து போடுறது, எழுதுறது, அவங்க பேசுகிற விதத்தை பார்த்தா ரொம்ப படிச்சிருக்கீங்களா சார் அப்படிம்பாங்க. இல்லை சார் படிப்பு கம்மி சார்மா, ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி இருக்கும்.
ம். அனுபவத்தின் மூலியமாக படிப்பு கற்றுக்கொள்வது.
ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டு உயரம் வந்தேன், நீச்சபங்க ராஜயோகம்.
ம். ம்.
ஒரு கிரகம் நீச்சமாக இருக்கும்.
ம்.
காலம் தாழ்த்தி படித்தேன் சார், நிறைய படித்தேன், ஒரு கிரகம் நீச்சம் இருக்கும்.
நிச்சயமா. ம்.
உறவுகளை பிரிஞ்சு வாழ்ந்தேன், ஒரு கிரகம் நீச்சம் இருக்கும்.
நிச்சயமா.
ஆனால் ஒவ்வொரு கிரக நீச்சத்துக்கும் ஒரு சில லக்கணங்களுக்கு யோகம் இருக்கு.
ம்.
சில லக்கணங்களுக்கு இந்த கிரகம் நீச்சமான யோகம்லாம் இருக்கு.
ம்.
அதெல்லாம் உங்களுக்கு தாரேன்.
நிச்சயமா, நிச்சயமா அண்ணாச்சி. நிச்சயமா அண்ணாச்சி.
ஆமா, அது நான் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் தாரேன்.
நிச்சயமா.
ஆமா, நீச்சம் கற்ற கிரகங்கள் ஒரு நல்ல விஷயங்களை கற்று விவாத மேடையில ஜெயிக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த நீச்ச பங்க ராஜயோகம் இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
அதுல எல்லாம் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடம் கிடையாது.
ம்.
அதனாலதான் நீச்ச பங்க ராஜயோகம்னா அவனை ராசா போல வாழ வச்சிரும்.
ம். ம்.
எப்படி ராஜா போல வாழ வச்சிரும்.
ராஜா போல இருப்பாங்க. ம். ம்.
இது நீச்ச பங்க ராஜயோகம்.
நிச்சயமா அண்ணாச்சி. ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு எடுத்துக்கோ அண்ணாச்சி. இப்ப பார்க்குற நம்ம உறவுகள் கேட்பாங்க. இப்ப எனக்கு நீச்சபங்க ராஜயோகம் இருக்கு, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம ஏற்கனவே கொடுத்தா கூட எனக்கு எப்படி வரும்னு தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ ஒரு உதாரணமா ஒரு லக்கணத்தை எடுத்து அதுல நீச்சபங்க ராஜயோகத்தை பத்தி பேசலாம் அண்ணாச்சி. இப்போ உதாரணமா மேஷ லக்கணம்னு வச்சுக்கோங்க. இது நீச்சபங்க ராஜயோகத்தை அப்ளை பண்ணி பார்க்கணும்னா உறவுகள் எப்படி பார்த்துக்கலாம்?
இப்ப மேச லக்கணக்காரர் ஒரு ஆள் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்.
அவருக்கு வந்து உதாரணத்துக்கு செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல இருக்கதா வச்சுக்கோங்க.
ம். ம்.
அப்ப லக்னாதிபதி செவ்வாய் 4ல நீச்ச வீட்டுல இருக்காரு அப்படின்னு ஒரு கணக்கு.
ம். ம்.
நல்லா பார்த்துக்கணும். இப்ப அந்த சந்திரன் 7ஆம் இடத்துல இருக்காரு, அல்லது அந்த சந்திரன் எங்க இருக்காரு 7ல இல்ல அப்படின்னா அந்த சந்திரன் 2ஆம் இடம் ரிஷபத்துல உச்சமாயிட்டாருன்னா இது நீச்ச பங்கராஜ்யம்.
ம். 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 ரிஷப ராசி மேச லக்னம் அப்படி கணக்கு வச்சுக்கணும் பார்க்குற உறவுகள். ம். ம்.
மேச லக்கணம் ரிஷபராசி. இப்ப இவங்களுக்கு வந்து என்ன செய்யும், செவ்வாய் நின்ற நீச்சனுக்கு வீடு கொடுத்தவன் பலமாயிட்டான்.
ம்.
இது நீச்ச பங்க ராஜயோகம்.
ம்.
4ஆம் இடத்துல செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்தே இருந்தாலும் நீச்ச பங்க ராஜயோகம்.
ம். ம்.
அதாவது என்ன எப்படின்னா, நீச்சனுக்கு வீடு கொடுத்தவன் பலம் பெறணும். அதே மாதிரி மேச லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தா கேந்திரத்துல தானே நீச்சமாகிறாரு, ஆட்டோமேட்டிக்கா நீச்சம் கேன்சல் ஆயிரும்.
ம். ஆமா. ம். ம்.
ஆட்டோமேட்டிக்கா நீச்சம் கேன்சல் ஆயிரும்.
கேன்சல் ஆயிடும். ம்.
ஆமா, ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒரு நீச்ச கிரகம் எந்த மாதிரியான யோகத்தை தருகிறது அப்படின்னு நான் விளக்கங்கள் தாரேன். அது ரொம்ப பிரமாதமா இருக்கும், ரொம்ப பிரமாதமா இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா அண்ணாச்சி. நிச்சயமா. ம்.
ஆக நான் என்ன செய்வேன்னா, ஒரு ஜாதகத்துல நீச்ச கிரகம் வந்தாலே you are very குட்டுன்றுவேன்.
ம்.
நீங்க மேல்நிலைக்கு வருவீங்க, உறவுகளால் ஒதுக்கப்படுவீங்க, இடையில ஒரு வறுமையை சந்திப்பீங்க, இடையில ஒரு வறுமையை சந்திப்பீங்க, ஏதோ ஒரு செயல்ல உங்களுக்கு ஒரு நீச்சத்தன்மை இருக்கும்,
ம். ம்.
ஏதோ ஒரு செயல்ல ஒரு டீப்ரொமோட் ஆவீங்க, ஆனா மீண்டும் எந்திரிச்சு வருவீங்க அப்படின்னு சொன்னா அதுல மாற்றே இருக்காது.
ம். நிச்சயமா, நிச்சயமா. இப்ப நம்ம இந்த மேஷ லக்னத்தை பேசினப்ப நம்ம சொன்னா அண்ணாச்சி 4வது இடத்துல செவ்வாய் இருந்தான்னு சொல்லி சொன்னோம். இது அவங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்கும்?
இப்ப நல்லா பாருங்க, 4ல செவ்வாய் இருந்து என்ன செய்வோம்னா சார், இவங்க கல்விங்கிற விஷயத்துக்கு இடம் மாதிரி போறது, அல்லது தொழிலுங்கிற விஷயத்துக்கு இடம் மாதிரி போறது, அல்லது அவங்க என்ன செய்வாங்கன்னா உடல்நலக்குறைவுல பின்தங்கி இருந்து மறுபடியும் மேலே வர்றது, நிறைய சொத்து பத்துக்கள் வாங்கி இழந்து மேலே வர்றது, தன்னுடைய ஸ்டேட்டஸை ஏதோ ஒரு வகையில இறக்கி மறுபடியும் மேலே ஏறுறது, அது நீச்ச பங்கராஜ்யம்.
ம். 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 நிச்சயமா அண்ணாச்சி. அப்ப இதை பத்தி பேசுறப்ப அடுத்தடுத்த கிரகங்கள் நீச்சமாயிடுச்சுன்னா அதுல என்னென்ன யோகம் இருக்குன்றதை கண்டிப்பா பேசுவோம் அண்ணாச்சி.
கண்டிப்பா ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒரு கிரகம் நீசமானா என்ன மாதிரி யோகம் தரும், இந்த லக்கணத்துக்கு இந்த கிரகம் நீசமாறது நல்லதுன்னே இருக்கு.
ம். ம்.
ஒவ்வொரு லக்கணத்துக்கும் இந்த கிரகம் நீசமாறது நல்லது. பொதுவா நீச்சம் அப்படின்னா அது என்னென்ன மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் நீச்சமானா என்னென்ன மாதிரியான சில மைனஸ் இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் விளக்கங்கள் சொல்லுதேன்.
ம். நிச்சயமா.
பொதுவா என்ன, ஒரு ஜாதகத்தில் நீச்சம் பெற்ற கிரகம் இருந்தால் அவங்களுக்கு ஒரு வகையில் அது யோகத்தை தரும்.
ம்.
வாழ்வில் ஒரு முறை அவர்களுக்கு ஒரு சின்ன சர்க்கிள் உண்டு, பின்னடை உண்டு, மீண்டும் உயர வருவார்.
ம்.
நான் ரொம்ப உடல்நல குறைவுல கீழே போய் ஒரு மருத்துவம் பார்த்து நான் மேலே வந்துட்டேன், நான் ஒரு பெரிய உறுப்பை மாற்றி டிஸ்டன்ஸ் ஆகி மேலே வந்து இப்படி சொல்றவங்களுக்கெல்லாம் அங்கே நீச்ச கிரகம் என்ன செய்யும் இருக்கும், நீச்ச கிரகம் இருக்கும்.
ம். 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 இருக்கும். ம்.
அதை அந்த நீச்ச கிரகத்துடைய உறவுகளை பிரிஞ்சிருப்பாங்க.
ம்.
இப்போ சுக்கிரன் நீச்சம், சுக்கிரன்னா யாரு? அத்தை, சுக்கிரன்னா மனைவி.
ம். ம்.
இந்த உறவுகளை இவங்க ஒரு காலகட்டத்தில் பிரிய வச்சிரும். நான் வேலை விஷயமா நான் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம் இருந்தோம், எங்க அத்தைங்கெல்லாம் அவ்வளோ சிறப்பா இல்லை, அத்தை உறவுகளில் விரிசல், இப்படி சொல்லும்.
ம். ம். ம்.
பொருளாதாரத்தில் ஒரு தடவை பின்னோக்கி போயிட்டேன் சார், அதுக்கப்புறம் நான் மேலே வந்துட்டேன் சார் அப்படிங்கிறதான் சொல்லும்.
ம். ம்.
ஒரு தடவை அந்த கிரகம் அந்த ஆதிபத்தியத்தின்படியும் கிரகத்தின் குணத்தின்படியும் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு நீங்க வரும் பொழுது மீண்டும் அந்த கிரகம் உங்களை வேற ரூபத்துல ஒரு சப்போர்ட் பண்ணி உயர வச்சிடும்.
ம்.
இதான் நீச்சம் பங்கம் ராஜயோகம்.
Super, super.
உங்களை பங்கப்படுத்தி மீண்டும் யோகத்தை தருகிறது.
அருமை, அருமை அண்ணாச்சி. அதே மாதிரி அண்ணாச்சி, ஒரு நீச்சமான கிரகம் ஒன்று இருக்கு, இன்னொரு நீச்சமான கிரகம் ஒன்று இருக்கு. இது ரெண்டும் பார்த்தா எப்படி அண்ணாச்சி இருக்கும்? ம்.
நீச்சனை நீச்சன் பார்த்தா நினைத்ததை முடிப்பான் அப்படிங்கிற. கெட்டவன் கெட்டிடில், ஆமா, ரெண்டு கெட்ட கிரகம் சேர்ந்துச்சுன்னா ரெண்டு minus into minus Plus அப்படி இருக்கும்.
கிட்டிடும் ராஜயோகம். ம். plus. ம்.
ஒரு நீச்ச கிரகம், அதான் சொன்னேன், ரெண்டு நீச்ச கிரகம் இருந்து அது பார்க்காம வெவ்வேறு பக்கத்துல இருந்தாலுமே அது ஜோடி சேர்ந்துக்கிடும்.
ம்.
ம்.
ஒரு ஜாதகத்துல 2 நீச்சக்கிரகம் இருக்கு அப்படின்னா அதுக்கு சப்போர்ட்டுக்கு இன்னொரு நீச்சக்கிரகம் இருக்கா அப்படின்னு தேடும்.
ம்.
நான் இங்கே ஒரு ஜோசியர் இருக்கேன், ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல நான் ஜோசியர் இருக்கேன்னா யாராவது ஜோசியம் தெரிஞ்சவங்க இருந்தால் உடனே டக்குன்னு எங்கே படிச்சீங்க, நீங்கள் என்ன ஜோசியம் எங்கே படிச்சீங்க உடனே ஃப்ரெண்ட் ஆயிரும்.
ம். ஆ. ம்.
ஓ நீங்களா?
ம். ம்.
அது மாதிரி நீச்சக்கிரகம் இன்னொரு நீச்சக்கிரகம் தான் ரொம்ப வெல்லு, அதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும்.
ம்.
நல்லா பார்த்துக்குங்க, ஒரு நீச்சக்கிரகத்தை இன்னொரு நீச்சக்கிரகங்கள் பார்த்தால் அல்லது ஒரு நீச்சக்கிரகம் இருந்து இன்னொரு பக்கத்தில் ஏதாவது ஒரு நீச்சக்கிரகம் இருந்தாலும் கூட அது யோகம்தான்.
ம். ம்.
2 நீச்சக்கிரகங்கள் ஒரு ஜாதகத்துக்கு நல்லது தான். எனக்கு 3 நீச்சக்கிரகம், நான் +2 தான் படிச்சிருக்கேன், அது சரியா இல்லையா சார்?
ம். ம். ஆமா. ம். ம்.
நீச்சக்கிரகம் இருக்கவங்க ஒரு விஷயத்தை மாறி மாறி படித்து ஆழ்ந்து படித்து உயரம் வந்தது சார்னா அது நீச்சக்கிரகம்.
ம். என்ன படிச்சாலும் தன் சுய அறிவை வச்சு அதுக்கு உண்டான சில விஷயங்களும் கொண்டு வருவாங்க.
ஆமா, அதான் சொல்ற, கீழ் நிலையில இருந்து மேல்நிலைக்கு வர்றது. ஒரு டவுன் ஆகி நான் இனத்தை வரப்போறேன்னு நினைக்கிற போது சாதிச்சுவாங்க.
ம்.
இந்த நீச்சக்கிரகம் இருக்கிறவங்க பூரா பாருங்க, தன் பிள்ளைகளுக்கு வேண்டியதை சேர்த்து வைக்கிறதுல இவங்க கரெக்டாக சேர்த்து வச்சுருவாங்க.
ம். ம்.
தன் வாரிசுக்கு தன் பிள்ளைகளுக்கு எல்லாம் சேர்த்து வச்சுருவாங்க.
ம். ம்.
பிற்பகுதியில் இது யோகத்தை தரும்னா 100% தரும்.
ம்.
நாங்கள் அதை கேட்போம், பின்னடைவு சந்திச்சீங்களா, ரிவர்ஸ் ஆச்சா, ஒரு தடவை வரும் பயப்படாதீங்க.
நீச்சல். ம்.
ஆமாம் சார், ஒரு பொருளாதார வரையும் சந்திச்சேன். ஆமாம் சார், ஒரு தடவை நான் பெரிய ஒரு விபத்தில் இருந்தேன், அவ்வளோதான். ஒரு கீழ்நிலைக்கு போய் மேலே வரும் ஒரு நீச்சத்தன்மை.
ம்.
இப்போ நீங்கள் இவ்வளவு டாப்பில் போயிட்டு கடைசியில் இப்படி வந்துட்டீங்களேன்னு ஒரு பேச்சை வாங்கி வைக்கும்,
ம். புரியுது. உங்களுக்கு இவ்வளவு அறிவு இருந்து அதான் சொல்லுவாங்கல்ல, இவ்வளவு அறிவு இருந்து கடைசியில் அந்த சின்ன விஷயத்துல கோட்டை விட்டீங்களேம்பாங்க.
உங்களை ஒரு பங்கப்படுத்தி மேலே வரும்.
ம்.
அது மாதிரி தான். அதனால தான் எங்களுக்கு ஆசிரியர் முதல் சொல்லிக் கொடுக்கும்போது எப்படி சொல்லிக் கொடுத்தாருன்னா, கற்றறிந்தவர் சபையில், கற்று அறிந்தவர் சபையில் வாதம் செய்து வெற்றி பெறுவார் அப்படின்னாரு.
ம். ம்.
அதான் சொன்ன, விவாதம் பண்றவங்க, டீச்சிங் லைன்ல இருக்கவங்க, லாயர்ஸ், பெரிய பெரிய போஸ்டிங்ல இருக்கவங்கள நீச்சக்கிரகம்.
ம். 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 அருமை அண்ணாச்சி, அருமை அண்ணாச்சி.
இப்போ விருச்சிக ராசிக்காரங்க சந்திரன் நீச்சம்.
ம்.
ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க எவ்வளோ பேர் மேபி நிறைய பேர் பாருங்க சூப்பராக இருப்பாங்க,
ஆமா, விருச்சிக ராசிக்காரவங்க நிறைய பேர் நல்லா இருக்காங்க.
நல்லா உயர்வான நிலையில இருப்பாங்க.
ம். ஆனா அந்த சில குழப்பங்களும் அம்மானால வந்தா கூட அவங்க அந்த ம்.
அந்த காரகத்துல சில விஷயங்கள் இருக்கும். இவங்களுடைய உயர்நிலைக்கு என்னைக்கும் பங்கு வராது.
ம்.
ஐப்பசியில சூரியன் இருக்கும், டாப்ல இருப்பாங்க.
ம்.
ஆனா எந்த வகையில பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு, அவ்வளவுதான்.
ம். அதை நம்ம அடுத்தடுத்து பேசிடுவோம் அண்ணாச்சி.
அடுத்ததுல நான் விளக்கங்கள் சொல்றேன்.
நிச்சயமா அண்ணாச்சி. ரொம்ப நன்றி அண்ணாச்சி. உங்க பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நம்ம உறவுகளுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. சுகமே சொல்லுவேன்.